கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடபொன்பரப்பி சார் பதிவாளர் அலுவலகத்தில் சப் ரிஜிஸ்டராக பணியாற்றி வரும் மணிராஜ் என்பவர் முறையான ஆவணங்களை கொண்டு பத்திரப்பதிவு செய்யாமல் ஆவண எழுத்தாளர்களை சேகர் மற்றும் சேட்டு ஆகியோரிடம் லஞ்சம் பெற்றுக் கொண்டு போலி ஆவணங்களை பத்திரப்பதிவு செய்வதாக கூறி அங்குள்ள பொதுமக்கள் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கேட்கிறதா, கேட்கிறதா?
பத்திரப்பதிவுத்துறையே, பத்திரப்பதிவுத்துறையே.
பத்திரப்பதிவுத்துறையே, பத்திரப்பதிவுத்துறையே.
கேட்கிறதா, கேட்கிறதா?
கேட்கிறதா, கேட்கிறதா?
ஆவண எழுத்தர்கள் சேகர்,
ஆவண எழுத்தர்கள் சேகர் சேட்டு.
ஆவண எழுத்தர்கள் சேகர் சேட்டு.
ஆவண சேகர் சேட்டு.
கொஞ்சம் பேக்ல வந்துருங்க அப்படியே.
செய்வது நியாயமா, நியாயமா?
செய்வது நியாயமா, நியாயமா?
ஏழை மக்கள் சொத்துக்களை,
ஏழை மக்கள் சொத்துக்களை
போலி ஆவணம் செய்வது நியாயமா, நியாயமா?
போலி ஆவணம் செய்வது நியாயமா, நியாயமா?
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புரோக்கர்களாக செயல்படும், ஆவண எழுத்தர்கள், சேட்டு, சேகர் உரிமைகளை ரத்து செய்.
புரோக்கர்களாக செயல்படும் ஆவண எழுத்தர்கள் உரிமைகளை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.
மேலும் போலி ஆவணங்களை கொண்டு பத்திரப்பதிவு செய்வதால் இதுவரை 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே சப் ரிஜிஸ்டர் மீது உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு பணி நீக்கம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோஷமிட்டனர்.
என் பேர் ஃபௌஜியா. நான் வந்து பாணாவரம் வட்டம் புத்திராம்பட்டு கிராமத்தில் இருக்கிறேன். எங்கள் பாட்டியோட வாசலில் வந்து எங்கள் அப்பா பேரை நீக்கி போலியாக ஒரே ஒரு வாரிசுன்னு இருக்கிற போலி வாரிசுகளை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணுற ஆவணத்தை வந்து இந்த மணிராஜ் அவர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தராங்க. போலி ஆவணம் தெரிஞ்சு கூட நாங்கள் வந்து முன்னையே வந்து தடைமனு கொடுத்துருக்கோம். அந்த தடைமனையும் மீறி கூட அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தராரு. இதே மாதிரி தான் முன்னையும் என்னோட அம்மாவோட வாசலில் என் பேரை நீக்கி அது மாதிரி தான் போலி வாரிசு வச்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் போய் மாவட்ட பதிவாளர் வந்து அவர்களிடம் போய் போராட்டம் பண்ணிட்டு அந்த கண்டன பண்ணி அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் தான் கேன்சல் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இதுவும் பண்ணுறாங்க. கேட்டதுக்கு நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோன்னு இதுவாக பேசுகிறாரு. அதான் அவர் மீது வந்து சப் ரிஜிஸ்டர் மணிராஜ் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு.
வடபொன்பரப்பி சப் ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்றாருன்னா, பணத்தை பெற்றுக்கொண்டுட்டு போலியான ஆவணங்களை வச்சு பதிவு தான் கொடுத்துறாரு. அதை போய் நாங்கள் யாருன்னா அவர் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை மிரட்டுறாரு. நான் வந்து பத்திரப்பதிவு அப்படி தான் பண்ணுவேன், நீங்கள் வேணா உரிமையல் நீதிமன்றத்தில் போய் உங்கள் வழக்காடி உங்கள் பத்திரம் உண்மையாக தான் நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்லி எங்களை மிரட்டிட்டு தான் இருக்காரு. இது ஒரு நான் மட்டும் பாதிக்கப்படலை, இந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டு வழி தெரியாமல் எப்படி ஒரு மேலே நடவடிக்கை எடுக்கிறதுன்னு வழி தெரியாமல் ரொம்ப ரொம்ப ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. இது அரசாங்கம் உடனே தலையிட்டு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த போலி பத்திர பதிவு செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறது இந்த ஆவண எழுத்தர்கள் சேட்டு சேகர். இந்த மணிராஜ் சப் ரிஜிஸ்ட்ராருக்கு உடந்தையா இங்கே செயல்படுது. இந்த வடபொன்பரப்பி சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் செயல்படுது ஆவண எழுத்துக்கள் சேட்டு சேகர். இவங்க எழுதி கொடுக்குற எந்த பத்திரமா இருந்தாலும் அந்த பத்திரத்தை இவரும் பதிவு பண்ணிடுறாரு. அதுல எந்த பத்திரம் வச்சிருக்காங்க, டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க, எதையுமே இவர் பார்க்க மாட்டேங்கிறாரு. ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறாரு. பணத்தை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துறாரு. அதை மீறி பொதுமக்கள் யாருன்னா போய் கேட்டா நீங்க கோர்ட்டுக்கு போங்கன்னு மிரட்டுறாரு. எங்க ஆபீஸ் விட்டு வெளில போங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதனால அரசு வந்து இதை உடனடியாக தலையிட்டு இவரை வந்து பணி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கோம்.
மினி புரட்சி செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கராத்தே பாலகிருஷ்ணன்.